Tamil Nadu எப்படியெல்லாம் பழிவாங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் எடுத்துச் சொல்ல போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே மக்கள் தொகை பெருகி வருகிறது என்று ஒன்றிய அரசு குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் என்று ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய பிறகு அதை முழுமையாக செயல்படுத்திய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு மாநிலம். அதனாலே வந்த விளைவு என்ன தெரியுமா? அதுவரை நாற்பத்தோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த தமிழ்நாட்டிலே இரண்டு தொகுதி போய் முப்பத்தி ஒன்பதாக ஆகிவிட்டது. ஒன்றிய அரசின் ஒரு திட்டத்தை செயல்படுத்தியவர்களுக்கு தண்டனையாக அமைந்தது. அதை செயல்படுத்தாதவர்களுக்கு இன்றைக்கு அதிகமான எண்ணிக்கையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்ப தெரியுதா ஏன் ஒன்றிய அரசோட திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு நாம தயங்குறோம்ட்டு? இப்ப அதே போல ஆங்கில பிரச்சனை தமிழ்நாட்டிலே ஆதிகாலம் ஆதிகாலம் தொட்டு நாம் கடைபிடித்து வருகிறோமே இந்த கல்வி முறை, இந்த கல்வி முறை பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. இந்தியாவிலே தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லா துறையிலும் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்றால் இந்த கல்வி முறை தமிழர்களுக்கு அவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. பெரிய அறிவாளிகள் இன்றைக்கு உலகத்திலே இப்பொழுது பேசுகிறோமே, கூகுள் அது போன்ற நிறுவனங்கள். திருவல்லிக்கேணியிலிருந்து ஒரு பையன் தான், ஒரு சிறுவன் எனக்கு பின்னாலே அங்கே படித்த மாணவன் தான் இன்றைக்கு அதன் நிறுவன தலைவராக இருக்கிறார். நம்முடைய அப்துல் கலாம் ராமேஸ்வரத்திலே தமிழ் மீடியத்தில் படித்தவர் தான் உலகம் புகழ்பெற்ற அறிவியல் அறிஞராக இருக்கிறார். இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. இந்த கல்வி முறையை ஒழித்து விட்டு மூடத்தனம் நிறைந்த கல்வி முறையை புகுத்த வேண்டும். அதுதான் புதிய கல்வி முறை. என்ன படிப்பீங்க? ராமாயணத்துல புஷ்பக விமானத்துல சீதையை கடத்திட்டு போனார் ராவணன். என்ன சொல்ல போறாங்க இவங்கன்னா, இந்தியா தான் முதல் முதல் விமானத்தை கண்டுபிடித்த நாடுன்னு சொல்லி தர போறாங்க. அந்த மாதிரி கதை. இன்னொரு கதை இருக்குது. ஒருத்தர் பூமியை பாயா சுருட்டி கடலுக்குள்ள ஒளிச்சு வச்சாராம்.
பூமியை பாயா சுருட்டினா கடலும் அதோட சேர்ந்து தானே சுருளும். அதுக்கப்புறம் எந்த கடலுக்குள்ள ஒழிச்சு வைப்பாரு? அவரை வந்து கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்து கொலை பண்ணாராம், அந்த பூமியை மீட்டார். இந்த மாதிரி கதைகளை பாடத்திட்டத்தில் புகுத்துவதற்காகத்தான் அந்த புதிய கல்விக் கொள்கை. மொழி மட்டுமல்ல, மொழியையும் தாண்டி நம்முடைய அறிவை மழுங்கடிக்க செய்து நாம் எல்லாம் இந்துக்களாக, இந்துக்களாக அல்ல, மீண்டும் சூத்திரர்களாக ஆவதற்கான நிலை. நம்முடைய பெருமை என்ன எவ்வளவு பேருக்கு தெரியும்? நம்முடைய இங்கே தமிழ்நாட்டிலே சேர சோழ பாண்டியர்கள், தென்னாட்டிலே சேர சோழ பாண்டியர்கள் என்று மூன்று பேரரசர்கள் இருந்தார்கள். மனு தர்மம் என்ன சொல்லுது? சத்திரியனா பிறந்தாதான் ஒருத்தர் ராஜாவாகலாம் சொல்லுது. ஆனா இந்த மூணு பேரரசர்கள் இருந்தாங்களே, பெரிய அரசர்கள், உலகையே வென்ற அரசர்கள், அவங்களை யாராவது பிறப்பால சத்திரியர்களா? இல்ல. காரணம், வீரத்தையும் அவருடைய ஆற்றலையும் மதித்து வளர்ந்த தமிழ்நாடு. இந்த ஏழு எட்டு மொழி சொல்லுவாங்க செம்மொழின்ட்டு. இந்த வடமொழியை சொல்லுவாங்க, கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, ஹீப்ரு மொழி, தமிழ் மொழி, இது ஒரே ஒரு ஏழு எட்டு மொழிகளை வந்து செம்மொழிம்பாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா எல்லா மொழியிலையும் இலக்கியம் இருக்குல்ல, எல்லா மொழியிலையும் ரெண்டாயிரம் வருஷம் இருந்தாதான் அது செம்மொழி, எல்லா மொழியிலையும் இலக்கியம் இருக்கு. ஆனா தமிழ்ல மட்டும்தான் ஐம்பது பேருக்கு மேல பெண்பார் புலவர்கள், பெண்கள் பாடல் எழுதி அதை சமுதாயம் மதித்த நிலை தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு. வேற எந்த மொழியிலையும் பெண்கள் பாட்டு எழுதுனது இல்லை. ஒரு ஔவையார்னு ஒரு அம்மா, ஒரு பெரிய புலவர், இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் போரையே நிறுத்திய வரலாறு என்பது தமிழ்நாட்டுக்காரனுக்கு தான் சொந்தம். காரணம், நம்முடைய பண்பாடு அப்படி, அனைவரும் சமம். இந்த பண்பாட்டை அழிப்பதற்கான நடவடிக்கை. நாங்களா ஏதாச்சும் நம்ம பேசணும்னு வச்சுங்க, உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்களாம் இந்து விரோதிகள். திமுக இந்து விரோதியா? இந்துக்கள், இந்து மதம் என்று ஒரு மதம், அந்த மதத்துல வந்து எண்பது சதவீதம் பேருக்கு மேல, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம் யாருக்காக ஆரம்பிக்கப்பட்டது? இந்த தொண்ணூறு சதவீத மக்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பையும் வழங்குவதற்காக உருவான இயக்கம் திராவிட இயக்கம். எண்பது தொண்ணூறு சதவீத மக்கள் இந்துக்களுக்காக உருவான ஒரு இயக்கத்தை பார்த்து நீ இந்து விரோதின்னு சொன்னீங்கன்னா உன்னை என்னன்னு சொல்றது? இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம திமுக இந்து விரோதி, இந்தியாவில் வந்து மொழி ஹிந்தி எல்லாரும் படிக்கணும், அவங்க படிக்கிறாங்களே நீ படிக்கிறீங்க, நீ ஏன் படிக்க மாட்டேங்க கேள்வி. இப்ப அந்த மாநிலத்தில் படிக்கிறாங்க, இந்த மாநிலத்தை படிக்கிறாங்க, நீங்க ஏன் படிக்க மாட்டேங்கிறீங்கிற கேள்வி. நான் ஏன் படிக்கணும், அதுல என்ன இருக்கு படிக்கிறதுக்கு? இந்து தமிழில நல்ல இலக்கியங்கள், நல்ல செய்திகள் இருக்கு. தமிழ்ல அறிவியல் சிந்தனைகள் இருக்கு. தமிழ் மூடத்தனத்தை சொல்லவில்லை. தமிழ்ல அந்த மாதிரி கதையெல்லாம் கிடையாது. ஒரு சிலப்பதிகாரம் தமிழ் இலக்கியம். என்ன சிலப்பதிகாரத்துல தன்னுடைய கணவனை அரசன் தவறாக கொன்று விட்டான் என்பதற்காக நீதி கேட்டு போராடிய கண்ணகி சிலப்பதிகாரத்துல. ஆனா வடக்கே அந்த மாதிரி கதை இருக்கா? வடக்கே எந்த மாதிரி கதை இருக்கு? இதே கண்ணகி வடநாட்டுல இருந்திருந்தா கோவலனோட சேர்த்து கண்ணகியும் போட்டு எரிச்சிருப்பானுங்க சதிங்கிற பேர்ல. கணவன் இருந்தால் இறந்து போனால் மனைவியை உடன்கட்டை ஏற்றி கொன்ற சமுதாயம் வட வட சமுதாயம். அதை கொண்டு வந்து நம்ம மேல திணிச்சு நம்மையும் முட்டாளாக்குவதற்காக புதிய கல்விக் கொள்கை. இது வெறும் மொழியை சார்ந்தது அல்ல. இவர்களுடைய கதைகள் எல்லாம் பக்தி இலக்கியங்களிலிருந்து புனைகதைகள். அந்த கதைகளை சொல்லி நம்ம எல்லாம் இந்து கோயிலுக்கு முன்னால நின்று கும்பிடணும், அவ்வளவுதான். அதை நம்ம செய்யறோம். நமக்குன்னு கடவுள் இருக்காங்க, நமக்குன்னு கடவுள் இருக்காங்க, நாம கொண்டாடுறோம். அதுல ஒண்ணு நம்ம அது வந்து அதை யாரும் தடுக்கல. ஆனால் அதை பக்தியாக நடத்த வேண்டுமே தவிர மூலத்தனத்துக்காக சாமி கும்பிடுறது தான் பெரியாரே எதிர்த்தார். அதைத்தான் அவர் சொன்னார். பக்தி என்பது தனி உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருபத்தி ஐந்து அவரவர் தனக்கு விரும்பிய மதத்தை தேர்ந்தெடுக்கவும் கடவுளை கும்பிடவும் உரிமை கொடுத்திருக்கிறது. அந்த உரிமையை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீ எப்படி உயர்ந்தாய், நீ எப்படி மேலே வந்தாய், தமிழ்நாடு ஏன் முன்னிலை மாநிலமாக இருக்கிறது, இதை அழிக்க வேண்டும், உத்தரப்பிரதேசத்தை போல இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுத்துகிறார்கள். இந்த மூடத்தனமான கல்வி முறையை புகுத்தினால்தான் மறுபடியும் அந்த மனு தர்மப்படி எல்லாம் நடந்துக்கிட்டு நாமெல்லாம் கை கட்டி நிற்போம். நம்ம தோல்ல போட்டிருந்த துண்டை எடுத்து இடுப்புல கட்டுற சூழ்நிலையை உருவாக்க நமக்கு உருவாகாது, நம்முடைய பிள்ளைகளுக்கு, வருங்கால சந்ததியினர்களுக்கு அதை உருவாக்குவதற்கான முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறேன். ஒன்றிய அரசின் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை முறையாக செயல்படுத்தினோம். இன்றைக்கு நமக்கு தொகுதிக்காக போராட வேண்டிய நிலையிலே தள்ளி இருக்கிறது. அதே போல புதிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் அறிவுக்கான தேடலை இழந்து முட்டாள்களாக தவிக்கக்கூடிய நிலை வரும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
என்ன இப்பொழுது முன்னூத்தி மூன்று இடங்கள் அதிகமாகின்றன நாடாளுமன்றத்தில். ஐநூத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகளை உருவாக்குகிறார்கள். அந்த அந்த ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து எட்நூத்தி நாற்பத்தி எட்டுனா முன்னூத்தி மூணு. முன்னூத்தி மூணுங்கிறது இப்போ உள்ள தொகுதி எண்ணிக்கையில அளவா பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம், ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகம். இந்த ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்தை எல்லா மாநிலத்துக்கும் பிரிச்சு கொடுக்கறதுல உனக்கு என்ன கஷ்டம்? ஐம்பத்தி ரெண்டு மாநில சதவீதத்தை பிரிச்சு அந்தந்த மாநிலங்கள்ல எவ்வளவு தொகுதி இருக்கோ அவ்வளவுக்கு நிகராக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம்னா சொல்ல மாட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டுன்னா இப்ப நமக்கு முப்பத்தொன்பது தொகுதி இருக்கு, புதுச்சேரியை சேர்த்து நாற்பது இருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இன்னொரு இருபத்தி ஒரு தொகுதி நமக்கு அதிகமாகும். ஆனா பத்து தான் உனக்கு கொடுப்பேன், உத்தரப்பிரதேசத்துக்கு அறுபத்தி மூணு கொடுப்பேன், பீகாருக்கு இருபத்தி நாலு கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தா மொத்த இந்தியாவிலும் இருநூறு தொகுதி கூட தென்னிந்தியாவுக்கு வராது, மிச்சம் இருக்கிற அறுநூறு தொகுதி வட இந்தியாவுக்கு வரும். அப்படின்னா நீங்க எதையும் கேட்க முடியாது. நாங்க பெரும்பான்மை, நாங்க ஆட்சி நடத்துவோம். இப்ப காசு கொடுக்கறதுக்கு கேட்கறாங்கல்ல. ஒரு காலத்துல நாம வரி வசூல் பண்ணிட்டு இருந்தோம். அதை ஜிஎஸ்டிங்கிற பேர்ல காங்கிரஸ் அறிமுகப்படுத்தினாங்க. அது வேற ஒரு காரணத்துக்காக. ஆனா காங்கிரஸ் அதை நிறைவேற்றல நிறுத்தி வச்சாங்க. அப்ப மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? எங்க மாநில உரிமையை இந்த காங்கிரஸ் பறிக்குதுன்னாரு. எங்க உரிமையை பறிக்குது? ஜிஎஸ்டி என்பது எங்கள் மாநிலத்தின் உரிமையை பறிக்கிற செயல். அப்ப ஒரு முதலமைச்சர் அப்ப அந்த மாதிரி பேசுறாரு. ஆனா வந்த உடனே அதை நிறைவேற்றுறாரு. சரி, நிறைவேற்றி மாநிலத்தில இருந்து அந்த பணத்தெல்லாம் புடுங்கிக்கிட்டாரு. புடுங்கிட்டு என்ன பண்றாரு? ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறாரு வெளிநாட்டுல. காசு பத்தல, கடன் ஏறிக்கிட்டே போகுது. இந்திய அரசாங்கத்தின் கடன் ஏறிக்கொண்டே போகிறது. மாநில பணத்திலிருந்து வரி வருவாயையும் பிடுங்கிக் கொள்கிறீர்கள், கடனும் ஏறிக்கொண்டே போகிறது என்றால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சும்மா இல்லை, சாதாரணமா இல்லை. குஜராத்ல இருக்கிற ரெண்டு பணக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடனை ரத்து செஞ்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் பெரு முதலாளிகளின் அடிமை. மோடி என்பவர் இரண்டு பெரு முதலாளிகளுக்கு புரோக்கர். அரசாங்கத்தை நடத்துவது ஆர் எஸ் எஸ். அவனுக்கு இந்த நாட்டுல வந்து அறிவாளி இருக்கக்கூடாது, மனு தர்மத்தை கடைபிடிக்கிற முட்டாள் சமுதாயம் தான் வேண்டும். தொண்ணூறு சதவீத சூத்திரர்களும் மேல்சாதிக்காரனுக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும், அதற்கான திட்டத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று அவன் சொல்லிட்டு அதுதான் இதெல்லாம் வருது. இந்து இது இந்தியா, இது இந்தியா இல்லை, இது பாரத். ஒருத்தர் சொன்னாரு, இந்த நாடு வந்து ரிஷிகளாலும் முனிவர்களாலும் உருவான நாடுங்கிறார்.
என்ன வேடிக்கை பாருங்க. நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த நாடு ஒரு நாடு இல்லைங்க. இந்தியாவுல ஒரு பகுதியை வெள்ளைக்காரன் ஆண்டாங்க. சென்னை மாகாணம், கல்கத்தா மாகாணம், மராட்டிய மாகாணம், பாம்பே மாகாணம், மத்திய மாகாணங்கள், மற்றதெல்லாம் பல மன்னர்கள் ஆண்டாங்க. அந்த மன்னர்களை எல்லாம் கூப்பிட்டு நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துருவோம், வருஷா வருஷம் உங்களுக்கு பணம் தர்றோம், நாங்கெல்லாம் ஒரே நாடா இருப்போம்னு சொல்லி நாற்பத்தி ஏழில் அனைத்து மன்னர்களையும் அழைத்து அவங்களுக்கு மன்னர் மானியம் வழங்குவதாக சொல்லி அதன் மூலம் ஒரு நாடாக ஆனது இந்தியா. இந்தியாவில் பல்வேறு பண்பாடுகள், அதை சார்ந்த பல்வேறு மொழிகள். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. ஆனால் நாம் எப்படி வாழ்கிறோம்? நான் தமிழன் ஆனால் இந்தியன், நான் மலையாளி ஆனால் இந்தியன், நான் மராட்டியன் ஆனால் இந்தியன், நான் இஸ்லாமியன் ஆனால் இந்தியன், நான் கிறிஸ்தவன் ஆனால் இந்தியன் என்று அனைவரும் பல்வேறு மொழிகளை பேசினாலும், பல்வேறு பழக்க வழக்கங்கள் இருந்தாலும், பல்வேறு பல்வேறு மதங்களை சார்ந்திருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியன் என்பதை பெருமையாக சொல்கிறோம். இவர்கள் புதிதாக கண்டுபிடித்து இந்த நாடு இந்து நாடாக இருக்க வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இங்கே இடமில்லை. வரலாறு தெரியாது, ஒரு அளவும் தெரியாது. அவங்க முதலாளிகள் சொல்றதை கேட்கிற அடிமைகள், கொத்தடிமைகள் ஆக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த நிலைமை. என்னுடைய ஒரு கேள்வி என்னவென்றால், உங்களுடைய புதிய கல்வி திட்டத்தை இங்கே இருக்கிற C B S E ஒன்றிய அரசின் பள்ளிக்கூடங்கள் இங்கே இருக்கு. அந்த C B S E பள்ளிக்கூடங்கள்ல முதல்ல நிறைவேற்றி நடைமுறைப்படுத்துங்க. ரெண்டு வருஷத்துல அது ஒரு பையன் கூட படிக்க மாட்டான், எல்லாம் இங்க வந்துருவான் நம்ம மாநில கல்வி திட்டத்தை. காரணம், அதை அந்த முட்டாள்தனத்தை உருவாக்குவதற்கு, மனிதர்களை மூடர்களாக ஆக்குவதற்கான திட்டம் தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. இதில் மொழி ரெண்டாம் பட்சம்தான். உத்தரப்பிரதேசத்துல எத்தனை பேர் தமிழ் படிக்கிறான்? உத்தரப்பிரதேசத்துல மலையாளம் படிக்கிறவன் எத்தனை பேர்? பீகார்ல வந்து கன்னடம் படிக்கிறவன் எத்தனை பேர்? ராஜஸ்தான்ல தெலுங்கு படிக்கிறவன் எத்தனை பேர்னா ஒருத்தர் இருக்க மாட்டான். அவன் ஹிந்தி மட்டும் தான் படிக்கிறான், இங்கிலீஷ் கூட முறையா படிக்கிறானான்னு தெரியாது. ஆனா அங்கே மும்மொழி கொள்கை கிடையாது, இருமொழி கொள்கை தான். கேட்டா ஏதாவது ஒரு பேரை சேர்த்துக்கிட்டு புழுகுவாங்க. பொய்யும் புரட்டும் புழுகும் தான் பாஜக என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களை எந்த காரணத்தினாலும் நாம் ஏமாந்து போய் அவர்களை இங்கே அனுமதித்தால் நம்மை மூடர்களாகவும் முட்டாள்களாகவும் ஆக்குவார்கள், நம்முடைய பெண்களை அடிமையாக்குவார்கள், நம்முடைய ஆண்களை சூத்திரர்களாக்குவார்கள், நமக்கு மதிப்பே கிடைக்காது. நாம் எதை எதையெல்லாம் பெற்றிருந்தோமோ அவ்வ அவ்வளவையும் இழக்க வேண்டிய சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குவார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண ஆபத்தல்ல.
இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நாற்பத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் நமக்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழுல நாற்பத்தோரு தொகுதி, அறுபத்தி ரெண்டுல இந்த மாதிரி தான் டீலிமிட்டேஷன் வந்து அது முப்பத்தொன்பது ஆயிடுச்சு. ரெண்டு தொகுதி ஏற்கனவே நாம் இழந்திருக்கிறோம். அப்ப முடிவெடுத்ததுதான் அடுத்த முறை இந்த மறுசீரமைப்பு வரும் பொழுது தொகுதி எண்ணிக்கை மாறக்கூடாது என்று ஒரு உறுதிமொழியை பெற்று நாம் அனுமதித்தோம். அதனாலதான் முப்பத்தொன்பது தொகுதி இன்னும் நீடிக்குது. அந்த நேரத்துல நாம மக்கள் தொகை அடிப்படையில பார்த்திருந்தா நமக்கு இப்போ முப்பத்தஞ்சு தொகுதி கூட இருக்காது. இது எதை விளைவிக்கும்? நம்முடைய எண்ணிக்கை குறைவது எதற்கு, என்ன விளைவை ஏற்படுத்தும்? நம்மால் குரல் கொடுத்து பேச முடியாது. இன்றைக்கு தமிழர்களை பார்த்து ஒரு அமைச்சர் என்ன பேசுகிறார்? அலட்சியமாக பேசுகிறார். அவரை மன்னிப்பு கேட்க வைத்தது நம்முடைய பலம்தான். முப்பத்தொன்பது பேரும் நம்முடைய ஆட்களாக இருந்த ஒற்றை காரணத்தினால்தான் அந்த அமைச்சர் மன்னிப்பு கேட்டார். இந்த முப்பத்தி ஒன்பது குறைந்து விட்டால் அவர் நம்மை மதிக்க மாட்டார். இந்த நிலை ஏற்படும். எனவேதான் இந்த போராட்டம் வேண்டும். இந்த போராட்டம் இருந்தால்தான் நம்முடைய சுயமரியாதை காப்பாற்றப்படும். இந்த போராட்டம் இருந்தால்தான் நம்முடைய அறிவு பெருகும். இந்த போராட்டம் இருந்தால்தான் உலகையே ஆளக்கூடிய தமிழனாக இன்றைக்கு நாம் விளங்கி கொண்டிருக்கிறோமோ இந்த நிலை தொடரும். எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, அங்க முக்கியமான பொறுப்புகளிலே இருப்பவர்கள் தமிழர்களாக இருப்பார்கள். எவ்வளவு ஐஏஎஸ் அதிகாரிகள், எவ்வளவு ஐஎஃப்எஸ் அதிகாரிகள், எவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள். இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறாரே ஜெய்சங்கர், அவர் ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரி. அவர் இப்ப அங்கே போய் ராஜஸ்தான்ல இருந்து எம்பியா இருக்கார். ஆனால் அவர் தமிழர். இந்த நிலை போய்விடும். பல அதிகாரிகள் நம்முடைய ஐக்கிய நாடுகள் சபையிலே இந்தியாவின் சார்பிலே பணியாற்றுகிற அதிகாரிகளில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் தமிழர்கள். இந்திய அமெரிக்க பல்கலைக்கழகங்களிலே பேராசிரியராக இருப்பவர்கள் பாதிக்கு பேர் தமிழர்கள். இங்கிலாந்திலே ஆகட்டும், ஆஸ்திரேலியாவில் ஆகட்டும், கனடாவிலே ஆகட்டும், உலகம் முழுவதும் நம்முடைய அறிவால் நாம் உயர்ந்து நிற்கிறோம் என்றால் நம்முடைய கல்வி முறை நமக்கு அந்த அறிவை கொடுத்திருக்கிறது. இதை மாற்ற அவர்கள் எண்ணுவதற்கு காரணம் இந்த அறிவை உழைத்து உடைத்து இவர்களை எல்லாம் முட்டாள்களாக்க வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனை. இது மொழியையும் தாண்டிய விஷயம். நாம் ஒரு சரியான கல்வி முறையை பின்பற்றி வருகிறோமே, அதை அழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். இப்படி தமிழர்களுக்கு துரோகம் செய்கிற, தமிழர்களை கேவலப்படுத்துகிற, தமிழர்களுக்கு ஒரு இழிநிலை இழிநிலையை உரு-, உருவாக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் இன்றைக்கு ஒன்றிய அரசு தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்களிடம் ஏமாந்து போய்விடாதீர்கள். பொய்யை தவிர அவர்களுக்கு வேறு எதையும் பேச தெரியாதவர்கள். பாஜக என்றால் பொய்யை சொல்லுகிற ஒரு கட்சி.
பெரிய தலைவர்கள் அந்த கட்சியிலே கூட இருந்தார்கள். வாஜ்பாய் இருந்தார். ஆனால் அவரெல்லாம் சொன்னதை செய்தார். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாம் பிஜேபியோடு கூட்டணி வைத்திருந்தோம். அப்பொழுது மூன்று பிரச்சனைகளை, மூன்று விஷயங்களை சொன்னோம். வாக்குறுதி கொடுத்தார். அதை அவர் இருந்த காலம் வரை நிறைவேற்றவில்லை. ஆனா இவங்க எப்படி தெரியுமா, நான் பார்லிமெண்ட்ல இருந்தவங்கிறத சொல்றேன். ஒரு சட்டம் வருது காஷ்மீர் பத்தி. அது என்னையா சட்டம்னு கேட்டா, இல்ல இல்ல காஷ்மீர் மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கான சட்டம். ஆனா நாடாளுமன்றத்துல அவங்க முன்வைக்கிற அந்த சட்ட முன்வடிவு என்பது முன்னூத்தி எழுபதை நீக்க வேண்டும் என்பதற்காக நீக்கிட்டு இன்னைக்கு அதை ஒரு மாநில அந்தஸ்திலிருந்து அதை ரெண்டு யூனியன் டெரிட்டரியாக ஆக்கிட்டாங்க, பாண்டிச்சேரி மாதிரி. ஏன்னா அங்க இஸ்லாமியர்கள் நிறைய இருக்காங்க. இங்கே நாம் எப்படி எல்லோரிடமும் பழகுகிறோம், எல்லோரும் நம்முடைய சகோதரர்களாக தொடர்ந்து செய்வாங்க. அவங்க விட மாட்டாங்க. அவங்கள விட்டது தப்பு, அவங்களுக்கு தெரியல. இந்த ஆந்திரால பாவம் அவர் சந்திரபாபு நாயுடு அவங்கள்ட்ட ஏமாந்துருக்காரு. பீகார்ல நிதிஷ்குமார் ஏமாந்துருக்கிறார். அங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. நிதிஷ்குமாரை தூக்கி எறிஞ்சிட்டு பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்காக அங்க திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது நிதிஷ்குமாருக்கு இன்னும் தெரியல. அதே போல சந்திரபாபு நாயுடுவை தூக்கி எறிஞ்சிட்டு ஆந்திராவில பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்காக அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அவர்கள் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் ஒரு சதி இருக்கும். அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு சொல்லும் பொய்யாக இருக்கும். மக்களுக்கான ஆட்சியை அவர்கள் நடத்தவில்லை, மதத்திற்கான ஆட்சியை நடத்துகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை மனிதர்களாக பார்க்கிற ஆட்சியை அவர்கள் நடத்தவில்லை, மனிதர்களை மனுதர்மப்படி பார்க்கிற ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக பல செயல்களை செய்கிறார்கள். அந்த சட்டத்தை மதிக்கவில்லை. சட்டத்தை மதிக்கிற நம்மையும் அடிமையாக்க பார்க்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய திட்டம். அந்த திட்டத்தை நாம் அனுமதிக்கவே கூடாது. இதற்காக எந்த நிலையிலும் போராட வேண்டும். அந்த போர்க்களத்தை மிக துரிதமாகவும் வேகமாகவும் முன்னெடுத்து செல்லுகிறார் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்களை பார்த்து பல மாநில முதலமைச்சர்கள் இவரை போல் நாமும் இருக்க வேண்டும், இவருக்கு நம்முடைய ஆதரவு கொடுக்க வேண்டும், இந்த திட்டத்தை பாஜக நிறைவேற்றாமல் தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே முதலமைச்சர்கள் எல்லாம் பல கட்சிகள், ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஐம்பத்தி ஆறு கட்சி வருவாங்க. ஐம்பத்தாறு கட்சி வந்து அவங்க ஆதரிக்கிறாங்கன்னா அந்த கொள்கை சரியா இல்லாம வரமாட்டாங்க. அது கொள்கை சரியான கொள்கை, திமுக அவருடைய நிலைப்பாடு சரியான நிலைப்பாடு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற மேற்கொண்டிருக்கின்ற அந்த நிலைப்பாடு சரியான நிலைப்பாடு என்ற எண்ணத்திலே அவ்வளவு பேர் அவ்வளவு கட்சிகள் வந்திருக்கின்றன. அவ்வளவு கட்சிகள் வரும் பொழுது மக்களும் அதை ஆதரித்தால் பாஜகவை ஓட ஓட விரட்ட முடியும். உங்களுடைய ஆதரவு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்றைக்கும் இருக்க வேண்டும். அதன் மூலமா நம்முடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம்முடைய கல்வி அறிவை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நாம் உலகம் முழுவதும் தமிழன் என்றால் உயர்ந்த குடி என்கிற இன்றைக்குள்ள நிலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் உறுதி மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.